வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறதுல ரொம்ப காமன் ப்ராப்ளம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இரத்த சோகை. இரத்த சோகைனா என்ன, அது ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ இரத்த சோகை வந்துட்டு சிவப்பு அணுக்களில் ஹீமோக்ளோபின் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஹீமோக்ளோபின் அளவு வந்துட்டு ஆண்களுக்கு 100 மில்லி ரத்தத்தில் 14.5லேருந்து 15.5 கிராம்ஸ் இருக்கணும். இன்கேஸ் அது வந்துட்டு 13 கிராமுக்கு குறைவாக போச்சுன்னா அது ஜென்ஸுக்கு இரத்த சோகை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்களுக்கு 100 மில்லி ரத்தத்தில் 13.4லேருந்து 14.5 கிராம்ஸ் இருக்கணும். ஆனால் பெண்களுக்கு வந்துட்டு 12 கிராமுக்கு குறைவாக போச்சுன்னா அது வந்துட்டு இரத்த சோகை. அதே மாதிரி கர்ப்பிணிகளுக்கு பார்த்திங்கன்னா 11 கிராமுக்கு குறைவாகவும், குழந்தைகளுக்கு 6 மாதத்துலேருந்து 5 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து 11 கிராமுக்கு குறைவாகவும், அதே மாதிரி 6லேருந்து 14 வயசு இருக்கிற குழந்தைகளுக்கு வந்துட்டு 12 கிராமுக்கு குறைவாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை வந்து இரத்த சோகை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது ஹீமோக்ளோபின் அளவு வந்து அந்த இருக்கிறதுக்கான ரேஷியோலேருந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்போது அது வந்து இரத்த சோகை அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே பார்த்திங்கன்னா இது ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, சில பேர் வந்து ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறமா அந்த மாதவிடாய் பீரியட்ஸ் டைங்களில் வந்துட்டு ரொம்ப ரத்தப்போக்கு இருக்கும். அப்படி ரத்தப்போக்கு போகும்போது இரும்புச்சத்து வந்துட்டு ஜாஸ்தி போயிடும். அதனால இரத்த சோகை வருது. அதே மாதிரி டெலிவரி டைமு ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கிறதுனாலையும், இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிற உணவுப் பொருட்களை வந்து நம்ம உணவில் சரி வராமல் சேர்த்துக்காமல் இருந்தாலோ, இல்லைனா வந்துட்டு மலேரியா நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, இல்லைனா நம்ம உடம்புக்கு தேவைக்கு ஏற்ப உணவு உண்ணாமல் இருந்தாலோ, குடற்கொக்கி புழுக்கள் இருந்து அதனால் பாதிப்பு ஏற்படுறதுனாலையோ இந்த இரத்த சோகை வந்து ஏற்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா காச நோயினால் பாதிக்கப்பட்டு நுரையீரலிருந்து ரத்தம் வர்றது, குடல் புண் காரணமாக வயிற்றுலேருந்து ரத்தம் வர்றது, அதே மாதிரி மூல நோயினால மூலத்துலேருந்து ரத்தம் வர்றது, அப்புறம் பெரிய ஏதாவது காயங்கள் ஆயிடுச்சுன்னா அப்போ வந்துட்டு ரத்தம் வர்றது, இந்த மாதிரி ரத்த இழப்புகளாலும் இரத்த சோகை வந்துட்டு ஏற்படுது. இரத்த சோகை நம்மளுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதோட அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்கும், ஒரு மாதிரி ஸ்லீப்பியாகவே இருக்கும், சீக்கிரம் படுத்துக்கலாமோ, கொஞ்சம் தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். அப்புறம் வந்து ஸ்டெப்ஸ் வந்து நம்மளால் கண்டினியூவாக இப்போ நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறுவோம். ஆனால் ரத்த சோகை வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஸ்டெப்ஸை ஏறும்போது வந்துட்டு ரொம்ப மூச்சு வாங்கும். டெய்லி நம்ம ரொட்டீனாக செய்யக்கூடிய வேலைகளை கூட செய்ய முடியாது. அதுவே ரொம்ப ஹெவி, ரத்த சோகை வந்து ரொம்ப ஹெவி ஆயிடுச்சுன்னா வேலையே சுத்தமாக செய்ய முடியாத அளவுக்கு மூச்சு வாங்குறது, ரொம்ப வெளிரிய முகம், அப்புறம் வந்து நகம் கைவிரல்களெல்லாம் வந்துட்டு வெளுத்து காணப்படும். நல்லா வந்து கண்கள் வந்துட்டு நல்ல ஒரு பியூர், அதாவது ஒரு ரத்தமே இல்லாமல் வெளிரி இருக்கிறது, அப்புறம் கை கால் முகம் வந்து வீக்கம், மார்பு வந்து படபடப்பு, இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இது ஹெச்பி டெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு மேபி 50 to 100 rupees தான் ஆகும். அதனால் கன்சீவாக இருக்கிற லேடிஸ் மட்டும்தான் நோய் வந்தால் தான் நம்ம போய் ஹெச்பி செக் பண்ணிக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. நம்மளுக்கு நார்மலாகவே இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தாவும் நம்ம வந்துட்டு ரொம்ப நார்மலாக இருக்கிறத விட அன்ஈஸியாவோ இல்லைனா ரொம்ப சோர்ந்து போயோ இருந்தால் நம்ம ஜஸ்ட் பக்கத்தில் எந்த லேபில் போய் நம்ம வந்துட்டு ஹெச்பி டெஸ்ட் எடுக்கணுன்னாலும் நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ வந்துட்டு லேடிஸாக இருந்தோம் அப்படின்னா ஒரு 11க்கு கீழே நம்மளோட ஹெச்பி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்துட்டு ரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கு என்னென்ன நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து அது க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபுட் டயட் எடுத்துக்கலாம். அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.